வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாகலமோகசாந்தியை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலே ஐந்தாவதாக வருபவர் மெய்ப்பொருள் நாயனார். இந்த மெய்ப்பொருள் நாயனார் பகைவனுக்கு அருளுவது மிகச்சிறந்த ஒரு தர்மம் என்ற கொள்கையிலேயே வாழ்ந்தவர். இவர் இந்த தர்ம பின்பற்றுவதற்கு மிகவும் கடினமான இந்த பகைவனுக்கு அருளுகின்ற தர்மத்தை பின்பற்றினார். அவ்வாறு வாழ்ந்தவர் இந்த மெய்ப்பொருள் நாயனார். இவர் வந்து திரு இப்போ வந்து திருக்கோவிலூர் என்று சொல்லப்படுகின்ற தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்க திருக்கோயிலூர் ஒரு நகரம். இது வந்து சிவபெருமான் வந்து அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்று. சிவபெருமான் அந்தகாசுரனை சம்ஹாரம் செய்த திருத்தலம். அம் அந்த திருக்கோவிலூரில் சேதி நாடு என்று வழங்கப்பட்டது அப்பொழுது. அந்த சேதி நாடை தலை சேதி நாட்டை திருக்கோவிலூரை தலைநகராக கொண்டு ஒரு சிற்றரசர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர்தான் மெய்ப்பொருள். அவர் வந்து வேத நெறியும் சைவ நெறியும் தழைக்கும் வகையிலே சரியாக ஆவண ஆட்சி செய்து கொண்டு வந்தார். இறைவனுடைய அடியார்களை பார்த்தால் வணங்கி உபச்சாரம் செய்து அவர்களுக்கு வேண்டியவற்றை வழங்குவது இந்த மெய்ப்பொருள் என்ற அரசனுடைய வழக்கமாக இருந்தது. அவர் அடியார்களுக்கு எளியவராக இருந்தார். ஆனால் பகைவர்களுக்கு மிகவும் அரியவராக இருந்தார். தம்முடைய வீரத்தால் மாற்று அரசர்களையெல்லாம் தொடர்ந்து வெற்றி கொண்டு புகழ் புகழடைந்தார். நீதி நெறியை நிலைநிறுத்தி வாழ்ந்து வந்தார். சேதி நன்னாட்டு நீடு திருக்கோவலூரின் மன்னி மாதொருபாகர் அன்பின் வழி வரும் மாலா மலாடார் கோமான் வேத நல் நெறியின் வாய்மை விளங்கிட மேன்மை பூண்டு காதலால் ஈசற்கு அன்பர் கருத்தறிந்து ஏவல் செய்வார் சேக்கிழார் சொல்கின்றார். மெய்ப்பொருள் நாயன மெய்ப்பொருள் அரசர் சிவனடியார்கள் திருவேடம் இருப்பவர்களை மெய்ப்பொருள் அந்த திருவேடத்தை சிவனுடைய சிவனடியார் வேடத்தை யாரெல்லாம் தாங்கியிருக்கிறார்களோ அந்த சிவபெருமான் அடியார்களுடைய திரு திரு உருவத்தை அந்த பாங்கினை அந்த திருவேடத்தையே மெய்ப்பொருள் என்று கருதி இயங்கி வந்தார். அதனால் அவர் மெய்ப்பொருள் நாயனார் என்று அழைக்கப்பட்டார். இந்த மெய்ப்பொருள் நாயனார் பெரிய வீரர். அனைத்து போர்களிலும் அவருக்கு வெற்றிதான், வேறு எதுவுமே கிடையாது. அவர் அவரை எதிர்த்த அரசர்கள் எல்லோரும் தோல்வி அடைந்து ஓடிப்போனார்கள். முத்தநாதன் என்ற ஒரு அரசன், அந்த முத்தநாதன் மெய்ப்பொருள் அரசனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். பலமுறை படையெடுத்து போனான். ஆனால் அனைத்து முறையும் அவன் தன் படைகளை இழந்து அவமானத்தோடு திரும்பி வந்தான். மெய்ப்பொருள் மன்னர் நாயனாரை படைபலம் கொண்டு வீழ்த்த முடியாது என்று முத்தநாதன் உணர்ந்து கொண்டான். மெய்ப்பொருள் நாயனாரை வேறு வகையில்தான் வெல்ல வேண்டும் என்பதையும் அறிந்து கொண்டான். இவரை வீரத்தால் வெல்ல முடியாது, வேறு வழியில்தான் வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்தான். மெய்ப்பொருள் மன்னர் திருநீரும் கண்டிகையும் அணிந்த கோலம் இரு உடையவர்களை பார்த்தால் பணிவு கொண்டவராகி அடியார்கள் கேட்பவற்றையெல்லாம் கொடுப்பார் என்பதை அறிந்தான். தானும் சைவ வேடம் பூண்டு அவரை வெல்லலாம் என்று தீர்மானித்தான் முத்தநாதன். முத்தநாதன் உடம்பெல்லாம் திருநூற்றை பூசிக்கொண்டான். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டான். கையிலே புத்தகம் வைக்கும் ஒரு பையை வைத்து கொண்டான். அதனுள்ளே ஒரு கத்தியையும் செருகி மறைத்து வைத்து கொண்டு திருக்கோவிலூரை நோக்கி புறப்பட்டான். மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினில் படைகறந்த புத்தகக் கவளி ஏந்தி மைபொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய் தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். முத்தநாதன் திருக்கோவிலூரை வந்தடைந்தான். அந்த நகரத்திலே அவன் பகையரசனாக வந்தால் உள்ளே புகு புகுதவே முடியாது, புகுவதற்கு மிகவும் அரியது. ஆனால் இப்பொழுது சிவனடியார் வேடம் பூண்டிருக்கிறான். ஆகவே எந்த தடையும் இல்லாமல் உள்ளே புகுந்தான். மன்னவனுடைய இயல்புக்கு எப் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு தான் மாநிலத்திலே உள்ள குடிமக்களும் இருப்பார்கள். அதனால் அவனை யாருமே தடை செய்யவில்லை. அவனுடைய வேடத்தை பார்த்து அவனை வணங்கினார்கள். முத்தநாதன் நேரே வந்தான். அரண்மனைக்கு உள்ளே புகுந்தான். வாயிலே இருந்த காவலர்கள் அவனை உள்ளே விட்டுவிட்டனர். கடைசியில் மெய்ப்பொருள் தங்கியிருந்த இடத்திலே காவல் புரிந்து நின்றான் தத்தன் என்பவன். அவன் இவனை பார்த்து, முத்தநாதனை பார்த்து, அரசர்பிரான் உள்ளே துயில் கொண்டிருக்கின்றார், சற்று தெரிந்து உள்ளே எழுந்து வரல வேண்டும் என்று சொல்ல அதனை பொருட்படுத்தாமல் முத்திநாதன் வேகமாக உள்ளே போனான். அங்கே மன்னர் துயில் கொண்டிருக்கிறார். அருகிலே அவர் மனைவி இருப்பதையும் முத்திநாதன் கண்டான். தத்தன் அவனை தடுத்தபொழுது, நான் உங்களுடைய அரசனுக்கு மோட்சம் அளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கின்றேன், அதனால் என்னை தடுக்காதே என்று சொல்லிவிட்டு வேகமாக உள்ளே புகுந்தான். தத்தனுக்கு சற்று சந்தேகம் வந்தது. இருந்தாலும் சிவனடியார் வேஷத்தில் இருந்தான் முத்தநாதன். அதனால் அவனை அவனை தத்தனால் தடை செய்ய முடியவில்லை. மன்னர் மன்னர் அமர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அருகிலே ராணி இருக்கிறார். முத்தநாதனை பார்த்தவுடன் ராணியார் மெய்ப்பொருளை எழுப்புகின்றார். வஞ்சனையோடு வந்த முத்தநாதனை உண்மை சிவனடியார் என்று நம்பினார் மெய்ப்பொருள் நாயனார். அவனை வணங்கி வரவேற்றார். தாங்கள் இங்கு எழுந்தருளிய நோக்கம் என்று பணிவண்டு பணிவோடு கேட்கின்றார். தாங்கள் வந்த நோக்கம் என்ன என்று மெய்ப்பொருள் கேட்டவுடன் முத்தநாதன் சொல்லுகின்றான், மங்களம் பெருக மற்ற என் வாழ்வு வந்து அணைந்ததென்ன, எங்கெழுந்து அருளப்பெற்றது என்கொலோ என்று சொல்ல, உங்கள் நாயகனார் முன்னம் உரைத்த ஆகம நூல் மண்மேல் எங்கும் இல்லாதது ஒன்று கொடு வந்தேன் இயம்ப என்று சொல்லுகின்றான். என்ன சொல்றான்னாக்க, சிவபெருமான் முன்பு திருவாய் மலர்ந்தருளிய ஆகம நூல் ஒன்று எனக்கு கிடைத்தது. அது இந்த உலகத்திலே எங்கும் கிடைப்பதற்கு மிகவும் அரியது. அதை உனக்கு உபதேசிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தேன் என்று சொல்லுகின்றான்.
மெய்ப்பொருள் உடனே சிவபெருமான் அருளிய ஆகமத்தை வாசித்து அதற்கு பொருள்விளக்கம் தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். இந்த அரிய ஆகம நூலை வாசிக்கும் போது அரசியார் உடனிருக்கக்கூடாது, நாம் இருவரும் தனியாக இருக்கும் நிலையில்தான் இதை படித்து போதனை அளிக்க முடியும் என்று முத்துநாதன் சூது கலந்த வார்த்தைகளை சொல்லுகின்றான். மன்னர் மெய்ப்பொருள் நாயனார் அவனுடைய சொற்களை நம்பினார். அடியார் வேடத்தில் இருக்கின்றானே, அரசியாரை அந்த புறத்திற்கு அனுப்பினார். ஓர் உயர்ந்த ஆசனத்திலே முக்தநாதனை அமரச் செய்தார். பின்பு தான் தரையிலே பக்தியோடு அமர்ந்தார். பேறு எனக்கு இதன்மேல் உண்டோ பிரான் அருள் செய்த இந்த மாறிலா ஆகமத்தை வாசித்து அருள் செய்ய வேண்டும் என்ன நாறு பூங்கோதை மாது தவிரவே நானும் நீயும் வேறிடத்திருக்க வேண்டும் என்று அவன் விளம்ப வேந்தன் திருமகள் என்ன நின்ன தேவியார் தம்மை நோக்கிப் பரிவோடு விரைய அந்த புறத்திடை போக ஏவி தருதவ வேடத்தானை தவிசின் மேலிருத்தி தாமும் இருநிலத்தில் இருந்து போற்றி இனி அருள் செய்யும் என்னார். அவனை உயர்ந்த ஆசனத்திலே இருக்க வைத்து தான் தரையிலே உட்கார்ந்து அருள் செய்க என்று விளம்புகின்றார். முத்துநா முத்தநாதனை குனிந்து வணங்குகின்றார் மெய்ப்பொருள். அப்படி அவர் வணங்கும் போது அந்த வஞ்சகன் புத்தக உரையில் இருந்த கத்தியை எடுத்து உருவி அவரை குத்திவிட்டான். கீழே விழுந்தார். அவன் அப்படி தன்னை குத்திய போது கூட தாம் எப்பொழுதும் பணிவதற்கு உரிய சிவவேடம் அவனிடம் இருந்ததால் மெய்ப்பொருளாளர் சிறிதும் தளராமல் அவனை தொழுதார். உயிருக்கே ஆபத்து நேர்ந்த போது கூட சிவவேடத்துக்கு மதிப்பளித்து வணங்குகின்ற தன்னுடைய வழக்கத்திலிருந்து அவர் சற்று கூட மாறாமல் தோல்வி இல்லாமல் அவர் வெற்றி பெற்றார். உள்ளே முத்திநாதன் நுழையும் போதே அவனுடைய போக்கைக் கண்டு சந்தேகம் கொண்டிருந்த வாயில்காவலன் தத்தன் உள்ளே புகுந்து தன் வாளை உருவி அவனை குத்தப்போனான். மறைத்தவன் புகுந்த போதே மனம் அங்கு வைத்த தத்தன் இறைப்பொழுதின் கண்கூடி வாளினால் எரியலுற்றான். நிறைத்த செங்குருதி சோர வீழ்கின்றார். நீண்ட கையால் தரைப்படும் அளவில் தத்தா நமர் என தடுத்து விழுந்தார். அவ்வாறு முத்திநாதனை வாளால் குத்தப்போன தத்தனை தடுத்தி மெய்ப்பொருளார், தத்தா இவர் நம்மை சேர்ந்தவர் என்று சொல்லி கீழே விழுந்து விட்டார். தத்தன் அவரை அருகில் அவரை நெருங்கி இப்பொழுது நான் என்ன செய்யட்டும் என்று கேட்கிறான். இந்த மெய்த்தவரை, இந்த உண்மையானவரை, அதாவது சிவவேடம் கொண்ட இவரை, அதனால் மெய்த்தவர் என்று சொல்லுகிறார். இந்த ஊரின் எல்லை வரைக்கும் கொண்டு சென்று நம்முடைய நகர மக்கள் யாராலும் எந்த இடையூறும் அவருக்கு ஏற்படாமல் பாதுகாத்து எல்லையிலே கொண்டு போய் விடு என்று சொல்லுகின்றார். தத்தன் அவ்வாறே சிவனடியார் வேடத்தில் இருந்த முத்தநாதனை ஊர் எல்லைக்கு அருகே கொண்டு எல்லைக்கு வெளியே கொண்டு விட்டு திரும்பி வந்தான். விசுவாசத்தோடு அவருடைய கட்டளையை நிறைவேற்றினான். ஐயா, தாங்கள் உத்தரவிட்ட வண்ணம் அந்த வேடதாரிக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாமல் அவரை பத்திரமாக கொண்டு போய் விட்டுவிட்டு வந்தேன் என்று நாயனாரிடம் தத்தன் பணிவோடு தெரிவிக்கின்றான். அந்த சொற்களை, அந்த வார்த்தைகளை கேட்பதற்காகவே உயிரை தாங்கிக் கொண்டிருந்த மெய்ப்பொருள் நாயனார் மகிழ்ச்சி கொண்டார். உடனே தன்னுடைய மனைவி, இளவரசர், உறவினர்கள், மந்திரிகள் அனைவரையும் அழைத்தார். நீங்கள் அனைவரும் திருநீரிடம் வைத்த அன்பை பாதுகாத்து உலகிலே வாழ்ந்து கொண்டிருங்கள் என்று அறிவுரையை வணங்கினார். பின்னர் அவர் சிவபெருமானுடைய திருவடிகளை மனத்தில் எண்ணி துதித்தார். சென்று அடிவணங்கி நின்று செய் தவ வேடம் கொண்டு வென்றவர்க்கு இடையூறின்றி விட்டனன் என்று கூற, இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று நின்றவன் தன்னை நோக்கி நிறைபெறும் கருணை கூர்ந்தார். சிவனை தியானித்து கொண்டிருக்கின்ற மெய்ப்பொருள் நாயனாருக்கு இறைவன் காட்சியளித்தான். உமாதேவியாரோடு ரிஷப வாகனத்தின் மேல் எழுந்தருளி காட்சி தந்து எப்போதும் தன்னோடு உரைகின்ற சாயுஜ்ய நிலையை மெய்ப்பொருள் நாயனாருக்கு அருளிப்போனான். மெய்ப்பொருள் நாயனாரை வஞ்சகத்தால் கொல்ல வந்து தன்னுடைய விருப்பம் நிறைவேறப் பெற்றான் முத்திநாதன். ஒரு வகையில் அவனுக்கு அது வெற்றிதான். ஆனாலும் அதை காட்டிலும் பெரிய வெற்றி மெய்ப்பொருளாளருக்குத்தான் கிடைத்தது. மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று அவர் ஒரு அனைத்து பொழுதும் தொழுது நின்றார். அவ்வாறு இருந்த அவருக்கு அந்த எண்ணத்தை குலைக்கும் வகையில் முத்திநாதனுடைய கொடுமை செயல் தோன்றியது. முத்திநாதன் வாளால் குத்தினாலும் தான் பூண்ட சிவவேடத்தை மாற்றாமல் இருந்தான். அதனால் அந்த வேடம் உள்ள எவரையும் வணங்குவதே தம் கொள்கை என்பதை கொண்டிருந்த மெய்ப்பொருளாளர் உயிர் போகக்கூடிய நிலையில் இருந்தபோது கூட தான் கடைப்பிடித்து வந்த அந்த தன்னுடைய கொள்கையில் நின்று சிறிதும் கூட நழுவி தோல்வி அடையவில்லை. அவன் வாளால் குத்தின போது கூட அவர் தன்னுடைய கையால் தொழுது கடைப்பிடியில் தோல்வியின்றி வெற்றி பெற்றார். அதாவது தான் கடைப்பிடித்த தர்மத்தில் தோல்வி அடையாமல் வெற்றி பெற்றார். இதை நினைந்துதான் சுந்தரமூர்த்தி நாயகர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மெய்ப்பொருள் நாயனாரை வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் என்று சொன்னார். சேக்கிழாரும் தொழுது வென்றார் என்று பாடினார். பகைவனுக்கு அருளுதல் என்ற தர்மத்திற்கு ஓர் இலக்கணமாக வாழ்ந்தவர் மெய்ப்பொருள் நாயனார். சிவவேடம் பூண்டிருக்கின்ற அனைவரையும் சிவபெருமானாகவே பார்க்க வேண்டும் என்ற சிவஞான போதத்தின் பன்னிரெண்டாம் சூத்திரத்தின் மெய்ப்பொருளே நம் மெய்ப்பொருள் நாயனார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.